திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. சிதம்பரம் திருப்புகழ். சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவு முகமாறும் சுரதெரியல் அலிபாட மழலை கதி நரைபாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச. சுடரனைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவு முகமாறும் சுடர் தெரியல் அலிபாட மழலை கதி நரைபாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச. துகிரிதழின் மொழி வேத மனம் வீச. அடற்பவள ஒளி பாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடு எழில் தோகை மயிலேறி அடியன் இருவினை நீறு பட அமரர் இது பூரை அதிசயம் என அருள் பாட வரம் வேணும். அடற்பவள ஒளி பாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடெழில் தோகை மயிலேறி அடியன் இருவினை நீறு பட அமரர் இது பூரை அதிசயம் என அருள் பாட வரவேணும். அதிசயம் என அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலொடு அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் மின்னல் அன்னைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. விடை பரவி அயன் மாலொடு அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் மின்னல் அனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர் கலிகள் பிணியோட என்னையும் அருள் குரமாதின் இணை நீல நிர்முலை மார்பின் இணை மார்பா இனியமுது புலிபாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இடர் கலிகள் பிணியோட என்னையும் அருள் குரமாதின் இலை நில நிர்முலை மார்பின் இணை மார்பா இனியமுது புலிபாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. சுடரனைய திருமேனியுடையழகு முதுஞான சொருபகிரி மேவு முகமாறும் சுரர் தெரிய லலி பாட மழலை கதி நரை பாய துகிரிதழின் மொழி வேத மணம் வீச அடர் பவள ஒளி பாய அரிய பரிபுரமாட அயில் கரமோடு எழில் தோகை மயில் ஏறி அடியன் இருவினை நீறு பட அமரர் இது கூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலொடு அமரர் முனி கணமோட மிடறடைய விடம் வாரி அருள்நாதன் மினல் அனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர் கலிகள் பிணியோட எனையும் அருள் குரமாதின் இணை இளநீர் முலை மார்பின் அணை மார்பா இனி அமுது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே.
சரவணபவ.